Hey guys, welcome back to my channel. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு மாடி தோட்டத்துக்கு ஒரு சில செடிகள்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் எங்கே ஆர்டர் பண்ணேன், எவ்வளோ செடி ஆர்டர் பண்ணேன், என்ன செடியெல்லாம் ஆர்டர் பண்ணேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிறிஷ் கார்டன்லேருந்து தான் நான் வந்து செடிங்கள்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன். பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணுறதுக்கோ எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. சரி, செடிங்களும் சூப்பராக இருக்கும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கம்ஃபர்டபுளான ரேட்டில் தான் இருந்துச்சு. 40 ருபீஸ், 50 ருபீஸ், 30 ருபீஸ்லேருந்து எல்லாமே செடிங்கள்லாம் இருந்துச்சு. சரி ஓகேன்னு நான் ஒரு 40 செடி ஆர்டர் போட்டிருந்தேன். கொரியர் பாய் வந்து பார்சல் எங்ககிட்ட கொடுத்ததுமே ரொம்ப ஹாப்பியாக தான் போய் வாங்கினோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பாக்ஸோடைய சைஸை பார்த்ததுமே நாங்கள் ஷாக் ஆகிட்டோம். என்னடா இது, நம்ம 40 செடி ஆர்டர் போட்டிருந்தோம், ஆனால் பார்த்தா இவ்வளோ குட்டி பாக்ஸில் எப்படி அவங்க 40 செடியும் வச்சு கொடுத்தாங்க. சரி நம்ம போய் வீட்டில் பார்க்கலான்ட்டு வீட்டுக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பெரிய ஒரு ஷாக்னே சொல்லலாம் எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பாக்ஸில் வெறும் 12 செடி தான் இருந்துச்சு. ஆனால் நான் ஆர்டர் போட்டிருந்தோ என்னமோ 40 செடி. சரி ஓகே அப்படின்னு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி பேசினேன். நான் பேசினதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை மேம் நாங்கள் கரெக்டாக 2 பார்சல் அனுப்பியிருப்போம், நீங்கள் நல்லா பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இல்லை ஒரு பார்சல் தான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னதும் அவங்க செக் பண்ணிவிட்டு அவங்க அனுப்பவே இல்லை போல், மீதிலாம் இது மட்டும் தான் அனுப்பியிருக்காங்க. ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 செடி இறந்து போச்சு. அவங்க கரெக்ட் டைமுக்கு அனுப்பிட்டாங்க. ஆனால் கொரியர் ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 10 டேஸ் கழிச்சு தான் டெலிவரியே பண்ணாங்க. அதனால் ஒரு 3 செடி கிட்ட இறந்து போச்சு. ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. மறுபடியும் மீதி செடியெல்லாம் வந்து அவங்க எனக்கு அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நம்ம வந்து இவங்களை நம்பி நம்ம அவ்வளோ செடி ஆர்டர் போட்டோம், இவங்க எங்களுக்கு கரெக்டாக பண்ணலையேன்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, அவங்க தான் மறுபடியும் பண்ணி கொடுக்குறாங்களே அப்படின்னதும் சரி அனுப்புங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டேன் நானும். சரி இந்த செடிங்களாச்சும் நம்ம வைக்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலான்ட்டு ஃபுல்லாக பிரிக்க சொல்ல கொஞ்சம் எல்லாமே வதங்கின மாதிரி தான் இருந்துச்சு. வந்ததும் பார்த்தீங்கன்னா நைட்டு 7 o'clock தான் செடிங்களும் வீட்டுக்கு வந்துச்சு. எப்படியும் நைட் டைமில் செடியெலாம் எதுவும் நட முடியாது, அதனால் நம்ம மார்னிங் நட்டுக்கலாம், இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு செடியாக வந்து நான் பிரித்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 செடி கொஞ்சம் ரொம்ப வாடி போயிருந்தது. இது இப்படியே வச்சாலும் வருமா இல்லையான்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, நம்ம எல்லாத்தையும் ஒரு டப்பில் எடுத்து வச்சுட்டு நைட் வந்து தண்ணி கொஞ்சம் பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு நான் எல்லா செடிக்கும் தண்ணி பிடிச்சிட்ருக்கேன். தண்ணி பிடிச்சி எடுத்து வச்சிட்டோன்னா காலையில் கொஞ்சம் பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்படியும் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா அப்போ நம்ம எல்லாம் பிரித்து வச்சுக்கலாம் அப்படின்னு தான் தண்ணி பிடிச்சிட்ருக்கேன்.
நான் ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்து நான் அந்த செடிங்கள்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நிஜமாகவே என்னோட பேட் டைமாக என்னன்னு தெரியல, செடிங்கள்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் மார்னிங் சரி எல்லா செடியும் நட்டுறலாம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும். செடிங்க பார்த்தீங்கன்னா பூவும் இல்லை, இல்லை எந்தெந்த செடினும் மென்ஷனும் பண்ணல. நான் என்ன செடி, என்ன செம்பருத்தி செடி தான் பெரும்பாலும் நான் நிறையா ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் எந்தெந்த கலரு நம்ம பண்ண செடிங்களா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஒரு 4-5 செடி சுத்தமாக ரொம்ப வதங்கி போயிருந்த செடி அது. நான் இதெல்லாம் நம்பி பார்த்தீங்கன்னா சரி நம்ம இவ்வளோ செடி ஆர்டர் போட்டிருக்கோமே, மண் வேறு பத்தாது அப்படின்னு நான் செம்மண் மாட்டு தொழு உரம்லாம் வேறு ஒரு ஒரு வண்டி ஓட்டிட்டேன். ரொம்ப எதிர்பார்த்தேன் நான் இந்த செடிங்களை நம்பி ரொம்ப எதிர்பார்த்து மண் ஓட்டுறது அது இதுன்னு நிறைய செலவு வேறு பண்ணேன். கடைசியாக ஏமாற்றன்ற மாதிரி தான் ஆச்சு. டப்லாம் வாங்கி டப்லாம் ஹோல்ஸ் போட்டு நிறைய ஒர்க் பண்ணி வச்சுருந்தேன் செடி வர்றதுக்கு முன்னாடி. பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த டப்லாம் நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இந்த புடவெல்லாம் போட்டுட்டு வாங்குவாங்க பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் சாமான்லாம், அவங்கக்கிட்டேருந்து தான் வாங்கியிருந்தேன். மண் கலவெல்லாம் ரெடி பண்ணி நம்ம செடிங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அதெல்லாம் ஃபுல் பண்ணி வச்சுக்கலான்னு அந்த வேலையும் பார்த்தேன். சரி இருக்கிற செடியாச்சும் நம்ம அப்படியே விடாமல் இருக்கிற செடிங்கெல்லாம் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஒரு செடியாக வச்சுருந்தேன். பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எதுக்காக அவங்க எப்படி மறந்தாங்க, எல்லா செடியும் அனுப்பாமல் ஏன் இவ்வளோ அஜாக்கிரதையாக இருந்தாங்கன்னு தெரியல. இதுலேருந்து என்ன ஒன்று கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, அந்த மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணி வாங்காமல் நேரடியாக போய் நம்ம நர்சரியில் பார்த்து வாங்குறதே பெஸ்ட்டு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் இந்த விஷயத்தில். இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே, இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம்.
அவங்கள எதுவும் நான் குறை சொல்லணுன்றதுக்காக சொல்லலை, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை மட்டும்தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி அவங்கள எதுவும் நான் சொல்லலை.
ஒரு 5 வெரைட்டி செம்பருத்தி ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் என்ன நான் ஆர்டர் பண்ண வெரைட்டிஸ்லாம் வந்து நல்லா அழகாக சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்னு நினச்சேன். இப்போ இதில் வந்து பூவும் இல்லை, அவங்க எதுவும் மென்ஷனும் பண்ணல. இந்த செடி வளர்ந்து பூ வச்சாதான் வந்து இது இந்த செம்பருத்தி தான் அப்படின்னு தெரியும். அது வரைக்கும் சும்மா செம்பருத்தி செடி அப்படின்ற மாதிரி தான் இப்போ நான் நட்டுட்ருக்கேன். மல்லியும் பார்த்தீங்கன்னா அப்படி தான், 2 மல்லி செடி தான் நான் ஆர்டர் போட்டேன், 2 முல்லை செடி ஆர்டர் போட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க 4 மல்லி செடி அனுப்பிட்டுருக்காங்க. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
லூஸ். பார்க்கலாம், இந்த செடியெல்லாம் நல்லா வரும்னு நினைக்கிறேன். வருதா இல்லையாங்கிறது வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. நம்ம அவங்க மேலேயும் எதுவும் குறை சொல்ல முடியாது. எனக்கு இல்லைங்க மேம், நான் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் இறந்த செடியெல்லாம் கூட சொல்லுங்கள், நான் அனுப்பி விடுறேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. சரி இருக்கட்டும் பரவாயில்ல, நீங்கள் மீதம் இருக்கிற செடி, மீதம் அனுப்பாத செடிங்க மட்டும் நீங்கள் அனுப்பி விடுங்க, இது இறந்தது பரவாயில்ல இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். உண்மையிலே நான் கடையில் நர்சரியில் போய் பார்த்து வாங்கியிருந்தேன்னா நான் இந்த அளவுக்கு வாங்கியிருக்க மாட்டேன். நான் நர்சரியில் போய் பார்த்து வாங்கினேன்னா ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி சுற்றி சுற்றி அந்த நர்சரியை சுற்றி வருவேன். கடைசியாக எங்கள் வீட்டிலலாம் என்னை கிண்டல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த செடியிலெல்லாம் பாருங்கள், ஒரு குச்சி தான் இருக்குது. அது செடி மாதிரியே தெரில, அது என்ன செடினே தெரில. அந்த மாதிரி தான் இப்போ நான் வச்சுருக்கேனே, குச்சி மாதிரி தான் இருக்குது. அது வருமா வராதானோ எனக்கு தெரியல. சரி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம எதுவும் இது பண்ணிக்க வேணாம், நட்டு வைப்போம். வரதும் வராததும் அப்புறம். இன்னொரு 2-3 டேஸில் வந்து மீதி செடியெல்லாம் அனுப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த செடியெல்லாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதை நான் கண்டிப்பாக வேறு கொரியரில் உங்களுக்கு நான் பண்ணி விடுறேன், நல்லபடி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செடிங்க வந்ததுக்கப்புறம் தெரியும் எப்படி வந்திருக்குன்றது. ஓரளவுக்கு அந்த எல்லா செடியும் நட்டு வச்சிட்டேன். இந்த செடியை பார்க்க சொல்ல தான் எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் செடியே இல்லையே, இது எப்படி மனசு வந்து அவங்க கொடுத்து விட்டாங்கன்னே தெரியல. இருந்தாலும் பாருங்கள், நான் ஒரு முட்டாளா என்னன்னு தெரில, நான் அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன் வருன்ற நம்பிக்கையில் தான். எனக்கு தெரிஞ்சு அது மஞ்சள் கனகாம்பரம் தான் நினைக்கிறேன். நான் மஞ்சள் கனகாம்பரம் தான் ஆர்டர் போட்டிருந்தேன், அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வந்து டிசம்பர் செடி. ஒரு இலை கூட இல்லை அந்த டிசம்பர் செடியில். 4 குச்சி தான் இருக்குது. அந்த 4 குச்சியில் இலை வருமா இல்லையான்னு தெரியல. Okay friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி பேட் எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.